ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் உங்க Tharsikan. இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ்ல தான் எழுபத்தி ஏழாவது டெபார்ட்மெண்ட் ஒன்றுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தா பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு பாருங்க ஒரு அழகான குளம் ஒன்று இருக்குது. இந்த குளத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜெட் ஸ்கி ஓடலாம், அது மாதிரி தண்ணீரை செய்யற நிறைய விளையாட்டுகள் வந்து இங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பார்க்ல வந்து நீங்க வந்து பார்பிக்யூ போடக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதான் இந்த வீடியோல நாங்க ஒன்றா ஒன்றா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்தோடனே என்ட்ரன்ஸ் Base de Loisirs Varennes சொல்லி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் குளிக்கல. அதான சில பேர் வந்து குளிக்கிறாங்க, ஆனால் இதில் வந்து போட்டிருக்கு நீங்கள் வந்து இங்கே குளிக்கலான்னு சொல்லி. வர ஏற்கனவே இங்கே குளித்து செத்துருக்காங்கன்றெல்லாம் சொல்லி இதில் போட்டிருக்குல்ல பாருங்கள். நாற்பது வயசு ஆள் ஒரு ஆள் ரெண்டாயிரத்தி பதினேழில் செத்துருக்கு, பதினாறு வயசு ஆள் ஒரு ஆள் ரெண்டாயிரத்தி இருபதில் செத்து செத்துருக்கு, இருபத்தி ஒரு வயசு ஆள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செத்துருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதில் குளிக்க மட்டுமே இல்லாத மற்றபடி அந்த தண்ணியில் செய்கிற விளையாட்டுகள் செய்யலாம், மற்றது வந்து பார்பிக்கு போகிற இடத்துல பார்பிக்கு போடலாம், அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்குக்கு வாசல்லையே வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில ரூல்ஸுகள் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து நெருப்பு வந்து நிறத்தில் கொளுத்தி வந்து நீங்கள் பார்பிக்கு அப்படியெல்லாம் போட இயலாது. இங்கே வந்து அந்த பார்பிக்கு போடுறதுக்குன்னே அடுப்புகள் இருக்கும், அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு கேம்பிங் பண்ண இயலாது, மற்ற அந்த நாய்களை வந்து கூட்டிகிட்டு போயிடலாது அந்த பிளாஷ் மாதிரி இருக்கிற இடங்களுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. மற்ற அந்த நாயை இப்படி கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த அள்ளுறதுக்கு அந்த பேக் அதெல்லாம் இதில் வச்சுருக்காங்க. வேறு பார்க்கு முன்னுக்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த மேப்பு மாதிரி இந்த ஒவ்வொரு ஒரு நம்பர் போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து இந்த சுற்றி வர பார்க்கல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியும் போட்டிருக்காங்க.
இதுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் LE POSÉIDON சொல்லி அந்த ஜெட் ஸ்கி ஓடுறது மற்ற அதுக்கெல்லாம் டிக்கெட் வாங்குற இடம் வந்து இங்கே தான் இருக்குது இவங்கள்ட்ட தான். ஸோ இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாயோட உள்ளே போகக்கூடாது, பார்பிக்கு போடுறது, மற்றது வந்து உள்ளே வந்து நீங்கள் இந்த இங்கே வெளியே இருக்க கொண்டு வர பிக்னிக் சாமான்கள் மற்ற சீஷா அது இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது. மற்ற உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து இந்த ஸ்னேக் ஐட்டம் வாங்குற இதுகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்க, ஜெட் ஸ்கி வந்து மற்ற பதினஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது ரூபா, அப்படி அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு தொண்ணூறுரூவா. மற்ற அந்த ஒவ்வொரு அந்த ஜெட் ஸ்கியை பொறுத்துகள் விலைகளும் கூடி குறையும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பதால் இருக்குது, அந்த காலில் உழைக்க ஒரு அது இருக்குது, கயாக் இருக்குது, ஃப்ளை போட் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு வகையான விஷயங்கள் இருக்குது. ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. மற்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ இப்போ திறப்பாங்கன்னு சொல்லி போட்டிருக்குது. ஜூலை ஆகஸ்ட் மற்ற இந்த வக்கான்ஸ் வக்கான்ஸ் சீசன்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் பன்னெண்டு மணிலேருந்து ஏழு மணி மட்டும், மற்ற வீக்கெண்ட் அண்டு லீவு நாளுகளில் வந்து பதினொன்றரைலேருந்து எட்டு மணி மட்டும் திறப்பாங்க. மற்றது திங்கள் செவ்வாய் வந்து பூட்டு, மற்ற ஏதாவது புக்கிங் அப்படின்னு சொன்னால் திறப்பாங்க. அப்புறம் ஜூன் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன்கிழமையிலேருந்து ஞாயிறு மட்டும் பன்னெண்டுலேருந்து ஒன்பது, மற்றது வீக்கெண்டில் ஹாலிடேயில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து ஏழு ஏழு மணி மட்டும். பிறகு ஏப்ரல் மாதம், மே மாதம், செப்டம்பர், அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன்கிழமையிலேருந்து பன்னெண்டுலேருந்து ஆறு மட்டும். மற்ற வீக்கெண்ட் மற்ற ஃப்ரீ நாளுகள் லீவு நாளுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்றுலேருந்து ஏழு மணி மட்டும் திறப்பான்னு சொல்லி போட்டிருக்கு. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல இருக்கிற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் இங்க.
J'ai fait ton mon agenda. Quand je laisse une odeur sur toi, vendredi tu passes chez pas.
À chaque fois qu'on se voit, c'est la mission. Ah,
இந்த இடத்துக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் செய்கிறதுக்கான நிறைய விளையாட்டுகள் இருக்குது. இப்போ சின்னாக்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெட்டிஸ்கி இருக்குது, பெரியாக்களுக்கு இருக்குது. அது மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சின்னாக்களுக்கு எலக்ட்ரிக் ஜெட்கி ஜெட்டிஸ்கி இருக்குது. அதே மாதிரி பெரியாக்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல், அதாவது ஜெட்டிஸ்கி சோம்பியாமி இருக்குது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ஜெட்டிஸ்கி தனியாக ஓட ஆசைப்பட்டீங்கன்னா தனியாக எடுத்து ஓடலாம். இல்லை நீங்கள் ரெண்டு பேராக சேர்ந்து ஓட ஆசைப்பட்டா அப்படி ஓடலாம். இல்லாட்டி வந்து இப்போ அந்த மொனிட்டர் இருக்குவாங்க, மொனிட்டர் ஓடுவாங்க, நீங்கள் பின்னுக்கு இருந்து போகலாம், அப்படி இருக்குது. இப்போ மூன்று தடவை வேகமாக வந்து மூன்று தடவை ஓடுறதுக்கு ஓடி ஓடுவாங்க அந்த, அதாவது நீங்கள் பின்னுக்கு இருந்து போகலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலில் உலக்கி ஓடுற போட்டுகள் இருக்குது. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் தருவாங்க. அதே மாதிரி ஜெட்டிஸ்கி ஓடும் போதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சேஃப்டி ஜாக்கெட் எல்லாமே தருவாங்க. அடுத்து ஜெட்டிஸ்கி ஓடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வெளியும் ஒரு மானிட்டர் ரெண்டு உங்களுக்கு இதெல்லாம் பார்த்து எப்படி ஓடுறது, நீங்கள் புதுசாக பயப்படவே தேவையில்லை, எல்லாம் சொல்லி தருவாங்க. அதே மாதிரி அங்கே தண்ணியிலையும் ஒரு மானிட்டர் உள்ள நிப்பினோம்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஜெட் ஸ்கி செய்ய போகிறோம். உங்களுக்கு நான் வந்து விலைகள் எல்லாம் சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக கொஸ்டின் கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறுரூவா கேட்குறாங்க. அது வந்து காட்டால் தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டில் ஐநூறுரூவா கொடுத்த பிறகு நீங்கள் வந்து இந்த ஜெட் ஸ்கி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு ஃபோன்ல எல்லாம் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எப்படி சொல்கிறது, ஓடிக்கொண்டு அப்படி எடுக்கிறது தனியாக, அதனால் உள்ள அங்கே வீடியோ எடுக்கலை, நான் இதில் போகிறத மட்டும் காட்டுறேன். ஸோ இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
நீங்கள் நினைப்பீங்க அதுதானே நான் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது ரூபா கொடுத்து எடுத்துட்டேன், திருப்பி என்னத்துக்கு ஐநூறுரூவா கேட்குறாங்கன்னு சொல்லி. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேரண்டிக்கு மாதிரி. இப்போ நீங்கள் இந்த பெரிய ஜெட்டிஸ்கி உங்களை நம்பி தராங்க, நீங்கள் ஏதாவது கொண்டு போய் எங்கேயாவது உரசி கிரசி இல்லாட்டி எங்காவது இடிச்சு கிடிச்சு எதுவும் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்காக தான் அந்த காசு எடுக்க வாங்குறாங்க. அதை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க, அப்படியே திருப்பி தந்துருவாங்க. நீங்கள் ஒரு ப்ரூஃபுக்காக வந்து நீங்கள் ஒரு பேங்க் கார்டில் ஐநூறுரூவா இருக்குன்னு சொல்லி காட்டணும். அந்த டிக்கெட்டை அடித்து வலிட் பண்ணி எங்களோட பேங்க்ல இவ்வளோ இருக்குது ஐநூறுரூவான்னு சொல்லி ஒரு கேரண்டி தான், மற்றபடி எதுவும் இல்லை. நீங்கள் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது ரூபா கொடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி அரை மணி நேரம்னா தொண்ணூறுரூவா கொடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். ஜெட்டிஸ்கி ஓடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல அவங்க எப்படின்னு சொல்லி தருவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரவுண்டு வந்து அங்கே மானிட்டர் அங்கே அந்த பழக்கிற ஒரு ஆள் வந்து அங்கே நிற்பார். அவருக்கு பின்னிக்கே நாங்கள் மெதுவாக ஓடணும். மற்ற ஓடிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து நாங்கள் ஒழுங்காக ஓடுறோம்னு சொன்னால் எங்களை தனியாக விட்டுருவார். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துறப்பு வந்து எங்கிட்ட அந்த இதோடையே கொழுவி இருக்கும் அந்த சேஃப்டி ஜாக்கெட்டோட. இப்போ எதுவும் இதுன்னு சொன்னால் அப்படி நாங்கள் விழுந்தோம்னு சொன்னால் நாங்கள் தாழ மாட்டோம், மிதப்பமாக அதுக்கு வந்து பின்னால் எப்படி ஏறுறது. மற்ற அவங்க உடனே அவங்க ரெண்டெல்லாம் கவனிச்சு கொண்டிருப்பாங்க, எதுவும்டா உடனே வந்துருவாங்க. ஸோ ஒரு பயமும் இல்லாமல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நம்மளும் செஞ்சிருந்தோம். உண்மைக்கும் ஒரு வேற லெவலான ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வந்தால் செய்யுங்க. நான் இந்த வீடியோக்குள்ளே இந்த இடத்துல அட்ரஸ் போடுறேன். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நிறைய விளையாட்டுகள் இருக்கா. நம்ம ஆட்கள் எல்லாம் மெயினாக செய்கிற விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜெட்டி ஸ்கி தான். பாருங்க எத்தனை ஜெட்டி ஸ்கி விளையாண்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.
இந்த வ- இந்த லேக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நீந்த இயலாது. எல்லா இடமும் நீந்த இயலாது, நீந்த இயலாதுன்னு தடை போட்டிருப்பாங்க. நீந்த இயலாது. மற்றபடி இங்கே இருக்கிற எல்லா விளையாட்டும் நீங்கள் செஞ்சு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள்ட்ட வந்து ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில சில சாப்பாடுகள் இருக்குது. பீட்சா, அந்த ஃப்ரீத்து சிக்கன் அப்படி இப்படின்ட்டு. நாங்கள் வந்து சிக்கன் விங்ஸும் மற்றது ஃப்ரீத்தும் ஒரு கொக்கோ கோலா வாங்கியிருந்தோம். பதிமூணு ரூபா முடிஞ்சிருந்தது. அப்படியே எல்லாம் ஜெட்டிஸ்கி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு வெளியே வந்து பார்க்க சுற்றி பார்த்துருந்தோம். பார்க்கல சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரியாத்து போடுறதுக்கு, அதாவது பார்பிக்கு போடுற அடுப்பு எல்லாம் இருக்குது. அதுக்கிட்ட இருந்த அந்த மேசை எல்லாம் செட்டப் இருக்குது. நீங்கள் வந்து போடலாம். பாருங்கள், நிறைய பேர் போட்டு கொண்டிருக்காங்க. அப்புறம் அப்படியே லாக் சைட்ல இருந்து லாக் வியூவை பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெளியே வந்தீங்கன்னு சொன்னால் பெரிய பார்க்கிங் இருக்குது. உங்களோட காரில் எல்லாம் வந்தீங்கன்னா விடக்கூடிய மாதிரி இருக்கும். ட்ரெயினில் வந்தீங்கன்னா இறங்கி நடக்கணும் நிறைய தூரம். காரில் வர்றது தான் பெட்டர்னு சொல்லுவேன். நான் இந்த வீடியோ கீழே இந்த இடத்து அட்ரஸை போடுறேன். கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா அவங்களுக்கும் வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்படியான வீடியோக்கள் நிறைய எங்கள் சேனலில் வரும். அண்ட் இதே மாதிரி ஏற்கனவே நிறைய வீடியோக்களும் எங்கள் சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.